Hi friends.
நீ நான் காதல் இனி வரும் காலங்களில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே ராகவ் அபிக்கும் சூப்பர் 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 சீனாக போயிட்டுருக்குங்க. வர வர எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் ஒரு அழகான கமெண்ட்டை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் பொண்ணான அழகான ஒரு விரலை வச்சு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அபி ராகவும் அப்படியே சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹால்னு கண்ணி தண்ணி விழுகுது. அழுகாத அபி, நீ அழுகக்கூடாது அப்படிங்கிறாங்க. நான் ஒன்றும் உங்களை கேட்கட்டுமா, என்ன என்னை காப்பாற்றினது நான் உங்களை காப்பாற்றினேன் அப்படிங்கிறக்காகவா, இல்லை பாட்டியும் தான் அக்காவும் எதுவும் ஃபீல் பண்ணுவாங்களேன்னு நினச்சி என்னை காப்பாற்றுனீங்களா? ஏய் அறிவு இருக்கா, லூசு லூசு அப்படிங்கிறாங்க. உண்மையிலே இந்த மாதிரி சீன்லாம் திட்டுனா தாங்க அன்பு இருக்குன்னு அர்த்தம். அம்மாம்மா இல்லைப்பா அப்படின்னு சொல்றதோட ஏய் இல்லடி என்னடி நினச்ச அப்படிங்கிறதாங்க உரிமை இருக்குங்கிறத நல்லா தெரியுதுங்க. நாடகத்தை பார்த்து வீட்டில் புருஷன் மாருங்க பொண்டாட்டி மாருங்க திட்டுறாங்கன்னா யாரும் வருத்தப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்பால் தான் திட்டுறாங்க அப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. குடும்பத்தில் பிரச்சனை வேணாம். நான் எல்லாருக்கும் சொல்கிறது பொண்டாட்டி புருஷனை விட்டு கொடுத்து போங்க. அப்பா அம்மாவை பாருங்கள் கண்ணுக்குள்ளே வச்சு பிள்ளைங்களை நல்லபடியாக வளங்க. இதுதான் என்னோட ரிக்வெஸ்ட்டு. சரி வாங்க அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து ராகவ் என்ன பண்ணுறாங்க, அப்படிலாம் அழுகக்கூடாது, நான் உன் மேலே உயிரை வச்சு தாண்டி காப்பாற்றினேன், என் மேலே உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை. ஆமாம் ஆமாம் இரநூறு சதவீதம் உன் மேலே நம்பிக்கை இருக்குடி அப்படின்னு பூரிச்சு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஏம்மா இன்னும் ஏன் அழுகிற, இல்லை உங்களோட லவ் வாழ்க்கை இருக்கு இல்லையா அப்படிங்கல, எப்படி உனக்கு தெரியும்? எப்படியும் தெரியும், பாதி வரைக்கும் இன்னும் தெரியலை, பாதி வரைக்கும் நான் எப்படி தெரியும் அப்படிங்கல, உங்கள் உங்களோட டைரியை ஆட்டையை போட்டு படிச்சுட்டேன் அப்படிங்கிறாங்களா. ம் அதுக்கு தான் எனக்கு பிபி மாத்திரை கொடுத்தியா? ஆமாங்க கரெக்டாக பீரோவில் தாங்க ஒழிச்சு வச்சுருக்காங்க, எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன் அப்படிலாம் ஒழிச்சு வச்சிருக்க, இது வந்து பல பிரச்சனை வரும், ஏன்னா முரளி மாற்றிடுவான்னு சொல்லாமல் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் டென்ஷனில் நிறைய எடுத்து போட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் நான் பத்திரமா பூட்டி வச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதனால தான் ராகவ் சொல்கிறாரு, அப்போ முன்னெச்சரிக்கையாக நான் கோவப்படக்கூடாதுன்னு மாத்திரை கொடுத்தியா அப்படிங்கிறாரு. அப்படிலாம் இல்லை ராகவ், நான் அது வந்து அது வந்து பாசத்தில் கொடுத்தேன், அக்கறையில் கொடுத்தேன், இப்போ கேட்குறது வந்து நான் ஒரு இதாக தான் கேட்குறேன், சொல்லுங்கள் உங்கள் கதையை சொல்லுங்கள் அப்படிங்கிற சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் நானும் நல்லா பழகினோம், வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு வந்து எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு, அவ்வளோ அன்பானவ நல்லவ. அப்படியே வெண்ணிலா கதையை நம்ம விஜய் சொல்லுவார் இல்லையா காவேரிட்ட, அதே மாதிரி சொல்கிறாங்க. அதே ஆக்சிடென்ட் தான் இதுவும், அதே ஆக்சிடென்ட் தான். ஆனால் என்ன ஒன்று, வெண்ணிலா சொல்லிக்காமல் கொலிக்காமல் போயிட்டான்னு அவர் இதே நொறுங்கி போனார். இங்கே சொல்லிட்டு போயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவர் உலகமே நொறுங்கி போயிருந்தார் ராகவ். அப்படியே அழுகுறாங்க, அப்படியே பார்க்குறாங்க, அப்படியே ராகவ் விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து அந்த பொண்ணு உங்களை விட்டுட்டு போயிடுச்சு போல இருக்கு, அந்த கோவத்தில் தான் பெண்கள் மேலே கோவமா இருக்கீங்க, என்ன கோச்சுக்கிறீங்கன்னு நினச்சேன், இவ்வளோ பெரிய சோகம் இருக்குன்னு தெரியாமல் போச்சு அப்படின்னு அழுகுறாங்க. அழுகாத அபி அப்படிங்கிறாரா. நீங்கள் ஏங்க நீங்கள் அந்த பொண்ணு மட்டும் ஆக்சிடென்ட் இல்லாமல் இருந்தா நீங்கள் அந்த பொண்ணு தானே கல்யாணம் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற ராகவ் அப்படி பார்க்குறாரு. உங்களுக்குன்னு வேற வாழ்க்கை போயிருக்கும், ஏன் பாதை வேற பாதையாக போயிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இன்னமும் ஒன்றும் இல்லை, ஆறு மாசத்துல நான் போயிடுவேன், அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், ஆனால் நான் நிரூபிச்சுட்டு தான் போவேன் அப்படிங்கிறாங்களா. ரெண்டு பேரும் தேம்பி தேம்பி அழுதுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி படுமா அப்படி சொல்லி படுக்க வைக்கிறாங்க. இந்த இவ கள்ளங்க உடம்பு இல்லாமல் இருக்கிறா, இவளாம் எனக்கு தப்பு பண்ணியிருப்பா, ஒருவேளை அக்காவுக்கு துரோகம் பண்ணுறோம்னு நினச்சி தப்பு பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு நினைக்கிது இந்த மரம் மண்டை மக்கு பிளாஸ்திரி.
இன்னமும் அதாவது லவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவள் லவ்வே பண்ணடா, பரிசுத்தமானவடா அப்படிங்கிறது எப்போ தான் அந்த ராகவுக்கு தெரிய போகுதுன்னு தெரியல. தூங்கி போகிறாங்க. அடுத்து பாருங்க, அந்த சுந்தரி பிளான் போடுது, கிச்சனில் போகுது. அனு வெளியில் போனதுக்கப்புறம் அடுப்பை அப்படியே ஆன் பண்ணிட்டு சட்டியை மட்டும் வச்சுட்டு பாலையும் எடுத்து வெளியில் வைக்குதுங்க ஃப்ரிட்ஜ்லேருந்து. கரெக்டாக தர்மா வரான். ஐயோ என்ன வாடை அடிக்குது, சிலிண்டர் வாடை அப்படிங்கிற சுந்தரி ஓடி வந்து, ஐயோ இவ தான் இந்த அனு தான் இருந்தா, அவ தான் இந்த மாதிரி ஆஃப் பண்ணாம போயிட்டா அப்படின்னு சொல்லி ஆஃப் பண்ணுறாங்க. ஏ அனு இங்கே வாடி அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே பழிய போட, இல்லையே நான் ஆஃப் பண்ணிட்டு போன மாதிரி தான் ஞாபகம் இருந்துச்சு, இது ஒரு லூஸ் என்னன்னு தெரியல, ஏய் நான் ஆஃப் பண்ணிட்டு தான் போனேன் அப்படின்னு தைரியமாக பேச தெரியலங்க. ஆகாசுக்கிட்ட தான் இந்த வம்பு வீம்பெல்லாம் காமிக்கிறது, கோவத்தையெல்லாம். இந்த ஆத்தாக்காரிக்கிட்ட ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே அழுதுகிட்டே போதா, ஒழுங்கா நீ சமைக்க இல்லைன்னா சொல்லுடி அப்படிங்கிற, இல்லை அத்தா இனிமேல் நான் ஒழுங்கா சமைக்கிறேன் அப்படின்ட்டு போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு கொண்டாந்து கொடுக்க வராங்க. அவங்க அப்பனா அத்தாவும் பத்து லட்சம் பத்து லட்சம் கொடுக்குறாங்க. அப்படியே பார்த்துட்டு ம் ராகவ் தானே ரொம்ப பெருமை பேத்துறீங்க. அவர் உடனே சுந்தரி புருஷன் என்ன பண்ணுறாரு, நான் உங்களை தப்பாக பேசிட்டேன் சம்மந்தி, காசை கண்டோன்னு திருந்திட்டாரா இல்லை மனசார திருந்திட்டேன்னு தான் சொன்னாருங்க. ஆமாங்க அக்கா சப்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேச விடுங்க விடுங்க, நம்ம ராகவ் தானே அவருக்கு ஆப்ரேஷனுக்கு பணம் கொடுத்தாங்க, அந்த பணம் நினச்சிக்கோங்க அப்படிங்கிற. சித்தி நான் தான் நான் தான் அந்த பணம் கொடுத்தேன், அபி தான் எனக்கு திருப்பி கொடுக்குறான்னு சொல்லையில அபி முந்திக்கிறாங்க. நான் தான் அடைக்கிறேன்ல அப்புறம் என்ன அப்படிங்கிறாங்க. சரி சரி விடுங்க அப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை உங்களுக்கு வந்துருங்க மாப்பிள்ளை அப்படி சொல்லி சந்தோஷமா சொல்லிட்டு போகிறாங்க. சரிங்க நாங்கள் வந்துடுறோம் அப்படின்றாங்களா. ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே அபி ராகவ் என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம வெளில போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி வெளில கிளம்புறாங்க. போகையில் பார்த்தீங்கன்னா ரவுடிங்களை வச்சு ஆள் வச்சிடறான் போல இருக்கு இந்த முரளி. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைட் பண்ணிடுறாரு. நல்லா ஃபைட் பண்ணாலும் இவருக்கு ப்ரெஷர் ஏறிடுது, மயங்கி விழுக. இங்கே அபி மூச்சை கொடுத்து காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றி வீட்டுக்கு வாங்கங்கள, இது அம்மாக்கிட்டே பாட்டிக்கிட்டே அக்காட்டையும் சொல்லாத அபி அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் சொல்ல சொல்லுவேன், நான் சொல்லித்தான் தெரிவேன், ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லாத. அப்போ சொல்லாமல் இருக்கணும்னா எனக்கு ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னா ரகசியமாக சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் ஆறு மாதத்துல என்ன அனுப்புறேன்னு சொன்னீங்களே, அது அனுப்பக்கூடாது, அது வந்து யோசிக்கணும், அது வந்து அப்படிங்கிறாரா. சரி அதை விடுங்க, எனக்கு பச்சி வாங்கித்தாங்க. ஏய் இந்த நேரத்தில் எங்கள்கிட்டயும் பச்சி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து ஒரே அலப்பறை, எனக்கு பச்சி வேணும் பச்சி வேணும்னு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரா. அப்புறம் சாப்பிட உட்கார்றாங்க, ஊட்ட சொல்கிறாங்க. அந்த இந்த மேட்டரை வச்சு பயங்கரமாக அலப்பி எடுக்கிறாங்க அபி. நான் பாட்டிக்கிட்ட சொல்லட்டா பாட்டிக்கிட்ட சொல்லட்டா, ஐயோ சொல்லிடாதடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஊட்டி விடுங்க அப்படிங்கிறாங்க. ஆ ஊனா பாட்டி பாட்டிங்கிறாளே, நீங்கள் தானே பாட்டிக்கிட்ட சொல்லக்கூடாது, நீங்கள் நான் வேணா நான் சொல்லவா அப்படிங்கிறாங்க. ஐயோ சொல்லிடாத, அவங்க ரொம்ப அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்துடும் அப்படிங்கிறாங்க. அடுத்து போய் ரூமில் போய் மேலே படுத்துடுறாங்க. இங்கே முரளி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருக்கான். கொஞ்சம் நேரம் கழிச்சு கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க அபி. எங்கே ராகவ காணோம், எங்கே எங்கே அப்படின்னு நினச்சிட்டு பார்க்குறாரா. கீழே எதுக்கு போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு சரி மெல்ல இறங்கி வராங்க. இறங்கி வந்தா இங்கே பாட்டி அஞ்சலி அனு எல்லாரும் கிச்சன் வாசல்ல நிற்கிறாங்க. என்ன என்ன நடக்குது அப்படின்னு அபி பின்னாடி வந்து பார்க்குறாங்க. உஸ் அப்படின்னு சொல்லி மூணு பேர் சொல்கிறாங்க. என்ன அப்படிங்கல, ராகவ் பாரு சமைக்கிறான், ராகவ் சமைக்கிறாரா அப்படின்னு அப்படி பார்க்குறாங்களா. அப்படியே சிரிப்பு வருது. என்ன சமைக்கிறாரு, என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான், வாழைக்காய் வச்சிருக்கான் கையில் அப்படிங்கிறாங்களா. வாழைக்காய் சீச்சு நறுக்கிட்டு இருக்கான், அங்கிட்ட என்ன இருக்கு, மாவை கரைக்கி வச்சிருக்கான் அப்படிங்கல. என்ன பண்ண போறான், சட்டியில எண்ணெயை ஊத்துறாரு, என்ன அடுப்பு பற்ற வச்சு கொதிச்சுட்டு இருக்கா, பேசாம இருங்க பேசாம இருங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல வீட்டில் இருக்கவங்க எல்லாம் ஒட்டு மொத்தம் வந்துருது. முரளி வரான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாளுக அப்படின்னு வந்து பார்த்துட்டு, ம் இவன் சமைக்கிறத ரசிக்கிறாளுகள, இது ஒரு கேடா, அது என்ன இந்த அர்த்தராத்திரில சமைச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க முரளி. அழகா அப்படியே பச்சி அப்படி போட்டு அப்படியே மா வாழைக்காயை போட்டு அடுப்பில் போட்டு சூப்பராக எடுத்துறாருங்க. ஒரு அஞ்சாறு பச்சி அழகாக அள்ளி ம் சூப்பர் அப்படின்னு கடிச்சு தின்னு பார்க்குறாரா. வேற லெவல். அடடடடா, இப்படி அழகாக இருந்தால் யாருதையும் திங்க மாட்டா. அப்படியே வலுவலுன்னு போகுதே, சுட சுட சாப்பிட்டா சூப்பராக இருக்கே. இது கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சா நல்லாயிருக்கும். சரி பரவாயில்ல, சட்னியே இல்லாமல் நம்ம ஆளை அடிப்பா நூறு கூட அப்படின்னு நினைக்கிறாரு. உடனே எதுங்கெல்லாம் நம்ம ஆளா யாரு அப்படிங்கல அப்படி பார்க்குறாங்க அஞ்சலி. ஏ அபி உன்னைத்தான் சொல்கிறான் அப்படிங்கல. அக்கா சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரா, என் அபி செல்லத்துக்காண்டி நாம் பச்சி போடுறதுக்கு என்ன, நான் பரங்கி மலைக்கே போயிட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு வருவேன் அப்படிங்கிறாரு. பார்க்குறாங்க, வேகமாக தட்டில் எடுக்கிறாரு. என் செல்லத்தை நான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். டன் டடெங், அர்த்த ராத்திரியாக இருந்தாலும் அபிக்காக நாடும் இடம் பச்சி ராகவ இடம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்புறாரா. பார்த்தா எல்லாரும் பார்க்குறாங்க. எல்லாரையும் பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஐயோ அப்படின்னு, நான் இல்லை நான் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கிட்ட அங்கிட்டு ஓடுறாரு. டே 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 ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுடா கண்ணா அப்படிங்கிறாங்க. பாட்டி அப்படின்னு துண்டு தோளில் போட்டிருக்காரு, அதை எடுத்து மூஞ்சியில் மறைச்சிக்கிறாங்க. அப்படியே எல்லாரும் உள்ளார வராங்க. மெல்ல அப்படியே துண்டு எடுக்கிறாங்க. என்ன இது? ஒன்றும் இல்லை. என்ன அப்படிங்கிறாங்களா. ஒன்றும் இல்லை பாட்டி, இது பச்சி வாழைக்காய் பச்சி தெரியலையா அப்படிங்கிற. அது தெரியுது. இந்த நேரத்தில் என்ன அடுப்படி பக்கம் ஒரு செம்பு ஒரு ஒரு எலி போந்துரு பூந்துருச்சு அப்படின்னு சொன்னா கூட ஆஹா யாருப்பா வருவா, தலையில் இருக்க கிரீடம் விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி எட்டி பார்க்க மாட்டீங்களாடா அடுப்படி பக்கம். இப்போ என்னடா பொண்டாட்டிக்கு வந்தோடனே அப்படி பக்கம் பக்கமாக வந்து சமைக்கிறீங்க. ஐயோ விடுங்க பாட்டி விடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓட பார்க்குறாரு. அபி நீ வா, உனக்காக நான் ஆசை ஆசையாக பச்சி சுட்டேன் அப்படிங்கிற குடுறா அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. ஆ ஏன் பொண்டாட்டிக்காக சுட்டது, அதெல்லாம் முடியாது, நாங்கள் தின்னுட்டு தான் உன் பொண்டாட்டிக்கு அப்படின்னு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று கடிக்க. ஆ சூப்பராக இருக்குடா, எப்படா நாங்கள் கூட இப்படி பண்ணல அப்படின்னு அஞ்சலி சொல்ல அபி பார்க்குறாங்க. எனக்கு உனக்கு நான் நிறையா வச்சிருக்கேன் வா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளுக்குள்ள போய் இன்னொரு எடுக்கிறாரு, எடுத்துட்டு வராரு. முரளி பார்க்குறான், என்ன நடக்குதுன்னு தெரியலையே. சுந்தரி வந்து செம்ம சிரிப்பு சிரிக்குது. என்னத்த சிரிக்கிறீங்க? இல்லை உனக்கு வயிறு எரியுதுல அதை வச்சா சிரிச்சேன். உங்களுக்கு எனக்கு வயிறு எரியுது, உங்களுக்கு சிரிப்பா இருக்கா? விடு முரளி, என்ன பண்றது, இப்படி ஆயிட்டான் அவன், தாசன் ஆயிட்டான், அபிதாசன் பொண்டாட்டி தாசன், நீ வேஸ்ட்டு, நீ வந்து வெளியில போய் திருவோடு எடுக்க வேண்டியதான் அப்படிங்கிறாங்க. நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி ஒரு இதை போட்டு முறிச்சு எடுக்கிறாரு. அஞ்சலி பார்க்குறாங்க, என்னங்க? இல்லைம்மா எனக்கு ஒரு மாதிரி அஞ்சு கையை அரைச்சிச்சு அவ்வளோதான், எனக்கு பச்சளி பச்சி கொண்டா, எனக்கு பச்சி திங்கணும்னு ஆசையாக இருக்கும், தம்பி சுட்டது நான் திங்கணும்ல, ஆ இந்தாங்க அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க ஆளாளுக்கு. ஐயோ ஐயோ அப்படின்னு சிரிக்கிறாங்க. அபி வெக்கப்பட்டுட்டு போக பின்னாடியே போறாரு ராகவ். இருச்செல்லாம் நானும் வர்றேன் அப்படின்ட்டு வேணுக்குன்னே அப்படி கொஞ்சுறாரு. அப்புறமா மேலே நீ ஏன் இறங்கி வந்த அப்படிங்கல. இல்லை காணுமேன்னு தேடி வந்தேன், நான் எங்கேம்மா உன்னை விட்டு போறேன் அப்படின்னு உட்கார வச்சு இந்தா பச்சி சாப்பிடு அப்படின்னு சொல்லி வேகமாக கீழே இறங்க போறாரு. எங்கே தண்ணி உனக்கு விக்குச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி வேகமாக குடுகுடுன்னு ஓடுறாரு. என்னடா என் அபிக்கு தண்ணி கேட்டா? ம் பாருங்க புருஷன் பொண்டாட்டிக்கு அவனி எப்படி தண்ணி எடுத்து கொடுக்குறான், பச்சி சுட்டு கொடுக்குறான். என்னம்மா அஞ்சலிமா உனக்கும் நான் சுட்டு தரவா, நாளைக்கே சுட்டு தரேன் அப்படிங்கிறான் முரளி. அபி அப்படியே கண்ணுல கண்ணீர் தண்ணி வர ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சாப்பிடு அபி, நீ தானே கேட்ட அப்படிங்கல. இது வந்து நீங்க எதுக்கு எனக்கு கொடுத்தீங்க? நான் கேட் கேட்டேன் அப்படிங்கிறக்காண்டி பாசத்தில் கொடுத்தீங்களா, இல்லை பாட்டிகிட்ட சொல்லுவேன் அக்காட்ட சொல்லுவேன் அப்படிங்கிறக்காக சுட்டு கொடுத்தீங்களா அப்படிங்கல. அப்படியே அபி அப்படின்னு முறைக்கிறாரு. நான் இப்போ மட்டும் கோவத்துக்கு நான் உன்னை அரைஞ்சிருப்பேன் அப்படிங்கிற, அரைங்க அரைங்க அப்படின்னு கன்னத்தை கொடுக்குறாங்களா.
நான் அரைஞ்சேன்னா கையால் இல்லடி என் உதட்டால ஐயோ அப்படிங்கிறாங்க. நான் பாசத்திலானே உனக்கு சுட்டு கொண்டாந்து கொடுத்தேன், பாவம் ஏங்குறாளேன்னு. ச்சே நீ பேசாத அப்படின்னு திரும்ப ப்ளீஸ் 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 அப்படின்னு வந்து கொஞ்சுறாங்க கெஞ்சுறாங்க. இந்தாங்க நீங்கள் ஒன்று தின்னுங்க அப்படிங்கிறாங்க. போடி அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கோச்சுக்கிறாரு, செல்லமாக கோச்சுக்கிறாரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போனால் சூப்பராக இருக்கா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.